இந்த வீடியோவில் கொஞ்சம் கிறுக்குத்தனமான கேள்விக்கான பதிலை பார்ப்போம். இந்த பூமி தோன்றி சுமார் நாலு புள்ளி ஐந்து பில்லியன் ஆண்டுகள் ஆகுது. நாலு புள்ளி ஐந்து பில்லியன் வருஷத்தில் பல உயிரினங்கள் தோன்றி அழிஞ்சிருக்கு. டைனோசர் என்ற மிகப்பெரிய உயிரினங்களின் எலும்பு மாதிரியும் சில இடங்களில் புதைப்படிவ பொருட்களும் கிடைச்சிருக்கு. டைனோசர் எப்படி இயற்கை பேரழிவால் அழிஞ்சனால தான் மனித இனம் தோன்றி வாழ ஆரம்பிச்சுது. டைனோசர் என்ற உயிரினம் பூமியை ஆட்டி படைச்சது. அந்த உயிரினம் அழிஞ்ச உடனே மனித இனம் பூமியை ஆட்டி படைக்க ஆரம்பிச்சுது. டைனோசர் இனம் அடுத்து மனித இனம். மனித இனம் ஒருவேளை அழிஞ்சு போனால் அடுத்தது என்ன இனம் பூமியை ஆட்டி படைக்கும்? This is Vinveli Nokki. அடுத்து எந்த உயிரினம் மனிதனின் இடத்தை பிடிக்கும்? இந்த கேள்வி கொஞ்சம் கிறுக்குத்தனமாக இருந்தாலும் சுவாரஸ்யமாக இருக்குல்ல. சரி, விஷயத்துக்கு வர்றேன். உலகில் உயிரினங்கள் தோன்றி மூணு பில்லியன் ஆண்டுகள் ஆகுதுன்னு பரிணாம அறிவியல் நமக்கு கற்றுக் கொடுக்குது. உலகில் உயிரினங்கள் தோன்றிய காலம் கேப்ரியன் பெருங்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலம் ஐநூற்றி பத்து மில்லியன் ஆண்டுகள் வரை நீடிச்சுது. ஐநூற்றி பத்து மில்லியன் ஆண்டுகள் முதல் நூற்றி ஐம்பது மில்லியன் ஆண்டுகள் வரை உள்ள காலம் பேலியோசோபிக் பெருங்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலகட்டத்தில் தான் பாசிகள் முதல் கிளைகளை உடைய சைலோபோடியோ வகை தாவரமும் முதுகுநான் உள்ள விலங்குகளான மீன் மற்றும் தவளை போன்ற இருவாழ்விகளும் உருவாக ஆரம்பிச்சுது. ஊர்வனவற்றின் பொற்காலம் அப்படின்னு அழைக்கப்படுற மீசோசோயிக் பெருங்காலத்தில் தான் டைனோசர்களும் இருவித்திலை தாவரமும் வளர்ச்சி அடைய ஆரம்பிச்சுது. இந்த மீசோசோயிக் பெருங்காலம் நூற்றி எண்பது பில்லியன் ஆண்டுகள்ல இருந்து நூறு பில்லியன் ஆண்டுகள் வரை நீடிச்சுது. இந்த காலத்தில் இந்த ஜுராசிக் பருவத்தில் தான் டைனோசர் வகை விலங்குகள் இந்த உலகம் முழுவதையும் ஆக்கிரமித்து மிகப்பெரிய அளவில் வளர ஆரம்பிச்சுது. சீனோசோயிக் பெருங்காலம் தான் பாலூட்டிகளின் காலம். இந்த காலம்தான் விலங்குலகத்தின் தன்மைமிக்க உயிரினமான மனிதனின் பொற்காலம். இன்றிலிருந்து சுமார் பதினாலு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி வரலாற்றுக்கு முந்தைய மனிதர்களின் புதை படிவங்கள் நமக்கு கிடச்சிருக்கு. அதுல இருந்து மனித இன வரலாறு தொடங்கினாலும் சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு சிறந்த முறையில் பரிணாம வளர்ச்சி பெற்ற தற்போதைய நவீன மனிதனான ஹோமோசேப்பியன்ஸ் பெற்ற அறிவு வளர்ச்சியானது எந்த பெருங்காலத்திலையும் உயிரினங்கள் பெற்ற அறிவு வளர்ச்சியை விடவும் ஆகச்சிறந்த பரிணாம வளர்ச்சியாக இருக்குது. சுமார் மூணு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவான யூகேரியாட்டுகள் போன்ற பல செல் உயிரினங்களும் அதன் தொடர்ச்சியாக பரிணாம வளர்ச்சி பெற்ற மீன், தவளை, பறவைகள், ஊர்வன இனங்கள், அது மட்டும் இல்லாமல் பல தாவர இனங்களும் இன்னைக்கு வரைக்கும் நிலைத்து வாழ்ந்தாலும் ஜுராசிக் பருவத்தில் வாழ்ந்த டைனோசர்கள் ஏன் இன்னைக்கு வரைக்கும் வாழ முடியாமல் அழிஞ்சு போச்சு? இதை நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்ல. டைனோசர்கள் வாழ்ந்த காலத்தில் இந்த உலகத்தில் இருந்த வரையறுக்கப்பட்ட வளங்கள் அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தியது. அவ்விலங்கினங்களின் அதீத நுகர்வு வளங்களை தாறுமாறாக அழிச்சுது. இதன் விளைவால் ஒரு காலகட்டத்தில் அவற்றின் இரைக்கே உணவின்றி உணவு பற்றாக்குறையால் தங்களுக்குள்ள வாழ்வதற்கான ஏற்பட்ட வாழ்க்கை போராட்டம் மற்றும் அப்பப்போ ஏற்பட்ட இயற்கை பேரழிவுகள், அது மட்டும் இல்லாமல் தொற்று நோயின் தாக்குதல் போன்றவற்றின் தொடர் தாக்குதலால் தாக்கு பிடிக்க முடியாமல் ஒட்டுமொத்தமாக இவ்வுலகை விட்டு அழிஞ்சு போச்சு. டைனோசர்கள் வாழ்ந்த காலகட்டத்தை தற்போது மனித இனங்களின் இன்றைய காலகட்டத்துடன் ஒப்பிட்டு பார்க்கிறது அவசியமானது. இயற்கை வளங்களை அளவு கடந்த பேராசையால் சூறையாடுவது, கார்ப்பரேட் மாடல் வளர்ச்சி என்ற தான் தோன்றித்தனத்தால் சமூக நீதி, மற்ற சமூக கட்டமைப்பு மற்றும் ஒவ்வொரு துறைசார் திட்டமிடுதலிலும் எதிர்கால சந்ததிக்கும் வளங்களை விட்டு வைத்திருக்க வேண்டுமென்ற அற எண்ணமின்மை போன்ற மோசமான போக்கால அப்போ நடந்த ஜுராசிக் பருவம் இப்போ நினைவுக்கு வருது. முன்னாடி டைனோசர் பண்ண மாதிரியே இப்போ மனிதன் பண்ணிக்கிட்டு இருக்கான். டைனோசர் இனம் அழிஞ்சதால தான் மனித இனம் இவ்வளவு செழிப்பாக வாழவும் வளரவும் முடிஞ்சிச்சு. ஸோ இப்போ ஒரு வேளை கற்பனையாக மனித இனம் இயற்கை சீற்றங்களால் அழிஞ்சா பூமி எப்படி இருக்கும்? மனித இனம் அடுத்து எந்த இனம் பூமியை ஆட்சி செய்யும்? உலகத்தில் இருக்கிற அனைத்து மனிதர்களும் திடீரென அழிஞ்சு சில மணி நேரத்தில் மின் உற்பத்தி நின்று ஓடிக்கொண்டிருக்கிற அனைத்து தொழிற்சாலையும் நிற்கும். உலகத்தில் சூரிய ஒளி தவிர வேறு செயற்கை ஒளி எல்லாமே கரண்ட் இல்லாததால் நிற்கும். அடுத்து பத்துலேருந்து பன்னெண்டு நாள்களில் பண்ணை மிருகங்கள் உணவு இல்லாமல் பட்டினியால் இறந்துவிடும். சில நாட்களில் பெரிய நாய்கள் சின்ன நாய்களை கொன்று சாப்பிட ஆரம்பிக்கும். ஒரு மாசத்துல அணுமின் சக்தி நிலையங்களை பராமரிக்கவும் குளிர்விக்க நீர் இல்லாமலும் செர்னோபியாவில் நடந்தது போல உருகி அணுசக்தியை வெளிப்படுத்தி பேரழிவை விளைவிக்கும். ஒரு வருஷத்துல மனிதன் விண்வெளிக்கு அனுப்பிய செயற்கைக்கோள், சர்வதேச விண்வெளி நிலையம் போன்றவற்றை கட்டுப்படுத்த ஆள் இல்லாம பூமியை நோக்கி விழ ஆரம்பிக்கும். இருபத்தஞ்சு வருஷத்துல தெருக்கள், சாலைகள் எல்லாம் தாவர வளர்ச்சியால மூடப்படும். இரும்பால் அமைக்கப்பட்ட எல்லாமே இருநூறு ஆண்டுகளில் துருப்பிடிச்சு உடைய ஆரம்பிக்கும். காலப்போக்கில் சதுப்பு நிலங்கள் முன்னாடி இருந்தது போல அதிகமாக ஆரம்பிக்கும். கல்லால் கட்டப்பட்ட கட்டிடங்கள் ரொம்ப ஆண்டுகள் வர தாக்கு பிடிக்கும். கார்பன் டை ஆக்சைடோட அளவு கம்மியாகி ஆக்சிஜனோட அளவு அதிகரித்து பூமி குளிர ஆரம்பிக்கும். இந்த குளிரை தாங்கி எந்த உயிரினம் வளருதோ அந்த உயிரினம்தான் வளர்ச்சி அடைய ஆரம்பிக்கும். அந்த உயிரினம் தான் மனிதனுக்கு அப்புறம் இந்த பூமியை ஆட்சி செய்யும். இதெல்லாம் ஒரு கற்பனை தான். பூமி எவ்வளவு தான் தாக்கு பிடிக்கும்? டைனோசர் இனத்தை அழிச்சிச்சுல்ல, அதே மாதிரி தக்காளி மனித இனத்தை அழிக்கத்தான் போகுது. அதனால கொஞ்சம் வருங்கால சந்ததியினருக்கும் பூமியில வாழ வளங்களை விட்டு செல்வோம். சிம்பிளாக சொல்லணும்னா வாழு வாழ விடு. This is Vinveli Nokki. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.